நூத்தி அஞ்சு. நிக்கிரகங்கள் தானும் நேசத்தால் ஈசன் செய்வது அக்கிரமத்தினாலே குற்றம் அழித்து தீர்த்து அச்சம் பண்ணி இக்கிரமத்தினாலே ஈண்டு அறம் இயற்றிடு என்பன் எக்கிரமத்தினாலும் இறை செயல் என்றும் அருளே. ஈசன் நிக்கிரகங்கள் செய்வது தானும் நேசத்தான். ஈசன் அனுக்கிரகத்தை மட்டும் செய்வதன்றி அங்கனம் அகிதம் செய்தாரை கண்டித்தலும். அவன் கருணை மட்டுமே அவனுக்கு வடிவம் சொல்லிட்டு எதுக்குங்க துன்பத்தை கொடுக்கறான்? நிக்கிரகங்கள் செய்வது என்னதுங்க? நிக்கிரகங்கள் என்னது? அனுக்கிரகத்திற்கு எதிர்மறை, அறத்துக்கு எதிராக செய்கின்ற மரம் என்பது போல இன்பத்தை செய்வது மட்டும் இல்லை, துன்பத்தையும் செய்வான். துன்பத்தையும் செய்வான். எப்படி செய்வான்னா எதற்காக? நிக்கிரகங்கள் செய்வது தான். நிக்கிரகங்கள் செய்வது துன்பத்தை செய்வது எதற்குன்னு கேட்டா நேசத்தால். அதுக்கும் கருணைன்னு தாங்க பேரு. அதுக்கு என்ன பேரு? கருணைன்னு தான் பேரு. எதற்கு? நல்வழிப்படுத்தல் பொருட்டே. ஆம், ஆடுற மாட்டேன் ஆடி கறக்கணும், பாடுற மாட்டேன் பாடித்தான் கறக்கணும். நல்லா சொன்னா கேட்டா நல்லா சொல்லலாம், படிக்கலைன்னா என்ன செய்வாரு? வழி இல்லை, இவனுக்கு இந்த லாங்குவேஜ் புரியலைன்னா புரிகிற மாதிரி சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னு என்ன செய்ய வேண்டியதா இருக்கு, ரெண்டு வைக்க வேண்டியதா இருக்கு இல்லையா? அதனால அதுக்கு என்ன காரணம்? அன்புதான். அது பின்னாடி அடுத்த பாட்டுல நூத்தி ஆறுல சொல்றாரு. எனவே அதுவும் கருணையே தான். நல்வழிப்படுத்தல் பொருட்டே. ஆம், அக்கிரமத்தால் குற்றம் அழித்து தீர்த்து அச்சம் பண்ணி, அக்கிரமத்தினால் செய்யப்பட்ட குற்றங்களை, குற்றம் எப்படி செய்யறான்? அக்கிரமத்தினால். கிரமம்னா முறைமை, அக்கிரமம்னா முறை தவறி, முறை தவறி செய்கின்ற குற்றம், முறை தவறி செய்கின்ற குற்றத்தினாலே அந்த குற்றங்களை என்ன செய்யறாங்க? அழித்து தீர்த்து அச்சம். முதல்ல அடிப்பான். அடிக்கிறத விட முக்கியம் அடி விழுவுங்கிற பயம் வரணும். எப்பவுமே குற்றவாளி சொல்ற மாதிரி சட்டத்தோட வேலை, குற்றவாளிகள் குற்றம் செய்வதற்கு அச்சப்படணும். இங்க காலம் அப்படி இல்லை, நல்லவன் தான் பயந்து பயந்து போக வேண்டியதா இருக்கு இல்லைங்களா? அப்போ முதல்ல என்ன வரணும்? குற்றம் செய்பவர்களுக்கு என்ன வரணும்? ஒரு அச்சம் வரணும். அச்சம் வர மாதிரி தண்டிக்கணும். தண்டனை என்பது எப்படி இருக்கும்? அது பார்த்துக்கலாங்க, நாலு நாள் உள்ள வைப்பான், வெளியே வந்துட்டா போகுது அப்படின்னு என்னாச்சு? அவனுக்கு பயம் போயிருந்தா இல்லையா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. மாட்டோம்னா முடிஞ்சங்க, அப்படி பயம் வரணும். அதனால என்ன செய்யணுங்க? அந்த குற்றத்தை அடித்து தீர்த்து. அடிச்சா குற்றம் தீர்ந்துடணும். குற்றத்தை அடிச்சு தீர்க்கறதுனா எப்படி?
அடுத்த தடவை அந்த குற்றத்தை அவன் செய்யக்கூடாது, அப்படி அடிக்கணும். அடிச்சா எப்படி அடிக்கணும்? அடுத்த தடவை அந்த குற்றத்தை செய்யணுங்கிற எண்ணமே அவனுக்கு வரக்கூடாது. அடி விழுந்து அப்படி விழுவணும். அடித்து தீர்த்து அப்புறம் என்ன செய்யணும்? அச்சம் பண்ணி அவனை பயமுறுத்தி. பயமுறுத்தலாமான்னா வேற வழி இல்லை. குற்றம் செய்பவரை பயமுறுத்த வேண்டியது இறை. தப்பு பண்ணா தண்டனை உண்டு என்கின்ற பயம் யாருக்கு வரணும்? தப்பு செய்யற எல்லாத்துக்கும் வரணும். அடித்து தீர்த்து அச்சம் பண்ணி இக்கிரமத்தினாலே ஈண்டு அறம் இயற்றிடு என்பன் இம்முறையினாலே இங்கனம் அறத்தினை செய்திடல் வேண்டும் என உணர்த்துவன். அவனை அடிச்சு என்ன பண்ணோம்? இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். இதை செய்யுங்கிற அறிவு வரணும். எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றது மட்டும் முக்கியம் இல்லை, எதை செய்யணுங்கிறதையும் சொல்லணும். சரிங்களா? இக்கிரமத்தினாலே, எக்கிரமத்தினாலே நூல்வழி சொல்லப்பட்டிருக்கிற அறத்தின் வழி நின்று அறத்தை செய்யணும் என்கிற உணர்வை கொடுப்பான். இக்கிரமத்தினாலே ஈண்டு, ஈண்டு என்ன? இப்பவே அடி உழுகும் போதே ஒழுங்காயிரணையா நீ இந்த வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு அவன் திருந்திருக்கும். அறம் ஏற்றுடு என்பன் எக்கிரமத்தினாலும், அது அக்கிரமா இருந்தாலும் சரி இக்கிரமா இருந்தாலும் சரி, எக்கிரமா இருந்தாலும் அந்த ரெண்டு தான் வச்சிருக்கிறான். அறக்கருணையா இருந்தாலும் சரி மரக்கருணையா இருந்தாலும் சரி, எக்கிரமா இருந்தாலும் இறை செயல் என்றும் அருளே. அவன் தடியை வச்சுட்டு நின்னாலும் சரி, வாரி கட்டி கொண்டாலும் சரி, அவன்கிட்ட இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், கருணைதான். இப்ப அவன் தடியை வச்சுட்டு நிக்கணுமா வாரி அணைக்கணுமாங்கிறது நாம நிக்கிறத பொறுத்து இருக்குது. நாம அறம் செஞ்சா அரவணைத்துக் கொள்ளணும், மரம் செஞ்சா வச்சு வெளுத்து வாங்கிக்கணும். அப்ப அவன் எப்படி இருக்கு? நம்ம ஒரு டயலாக் இருக்கா இல்லைங்களா? நான் எப்படி இருக்கணும்னு என் எதிரி தான் முடிவு பண்றான். நான் எப்படி இருக்கணும்னு யார் முடிவு பண்றா? எதிரி தான் முடிவு பண்றான். நான் என்ன ஆயுதத்தை எடுக்கணுங்கிறது யார் முடிவு இருக்கு? எதிரி கையில தான் இருக்கு. அவன் தடியை தூக்கிட்டு வந்தா இவன் தடியை தூக்குவான், அவன் துப்பாக்கி தூக்கிட்டு வந்தா இவன் துப்பாக்கியை தூக்குவான் அப்படின்னு ஒரு சினிமா டயலாக் இருக்கு. அந்த மாதிரி அவன் எப்படி இருக்கணுங்கிறது யார்கிட்ட இருக்கு? நம்ம தான் இருக்கு. நாம ரொம்ப மரத்தோடு நின்னோம்னா அவன் என்ன செய்வான்? வாடா கண்ணு அப்படின்னு வாரி அணைத்துக் கொள்வான். அதெல்லாம் முடியாது, பாத்துக்கலாம் அப்படின்னு என்ன செய்வான்? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, தடி எடுத்து விளாச வேண்டியதுதான். எனவே எக்கிரமத்தினாலும் இறை செயல் என்றும் அருளே. நமக்கு பார்த்தோம், பார்த்திடின் எல்லாம் அருளே, பார்த்திடின் எல்லாம் அருளே. எனவே அது என்னதுங்க? அம்முதல்வன் செய்தி எஞ்ஞான்றும் கருணையாதற்கு இழுக்கு இல்லை. சித்தாந்தம் படிக்கிறவங்க சாமி என்ன பாடாப்படுத்துது, என்ன துன்பப்படுத்துது, இறைவனுக்கு கருணையே இல்லை என்று சித்தாந்தம் படிக்கிறவங்க சொல்லவே கூடாது. இறைவனுக்கு கருணை இல்லைன்னு சொன்னா ஒழுங்கா படிக்கலன்னு அர்த்தம்.
ஏன்னா அவன் செய்வதெல்லாம் கருணை தான். அது எந்த கருணைங்கிறது நம்ம செய்யறதுலதான் இருக்கு. நாம ஒழுங்கா இல்லையே தவிர அவன்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. என்னது? கருணை ஒன்றே. The boss is always correct. வேற ஒண்ணும் கிடையாது. அவன் எப்பவுமே என்ன செய்வான்? கருணை மட்டும்தான் செய்வான். இல்லைங்க அப்படின்னு கேள்விக்கே இடம் கிடையாது. சரிங்களா? இல்லைங்க எனக்கு இப்படி வருது அப்படி வருதுன்னா வரும். அதுக்கு காரணம் அவன் இல்லை, அதுக்கு அவன் காரணம் இல்லை, நம்ம தான் காரணம். அவன் அவருக்கு அப்படி செய்யறாங்க அப்படின்னா அவர் ஏதோ செஞ்சு வச்சிருக்கிறாரு, அதனால அவருக்கு அப்படி இருக்கிறாரு. நாம எதையோ செஞ்சு வச்சுட்டோம், எதையோ செஞ்சு வச்சுட்டோம், நமக்கு இப்படி வருது இல்லைங்களா? உள்ளதே சிறக்கும், இல்லது வாராது. அவ்வளவுதான். அங்கனம் அகிதம் செய்தாரை கண்டித்தல் நல்வழி பொருட்டே ஆதலின் அதுவும் கருணையாதற்கு இழுக்கு இல்லை. சரிங்களா? தான் அசை நிக்கரகங்கள் தானும் செய்வது நேசத்தால் இருக்கா இல்லையா? நிக்கரகங்கள் செய்வது, நிக்கரகங்கள் தான் இருக்கா இல்லையா? அதுக்கு அசை பொருள் இல்லை. நிக்கரகங்கள் செய்வதுன்னு பொருள் செஞ்சுக்கணும். அடுத்தது உண்மை இறந்தது அறியிற்றே.
எக்கிரமத்தினாலும்
எக்கிரமத்தினாலும் இறந்தது அழிவுனா என்னது? இறந்தது அழிவுனா என்னது? உம் நல்வினையும் சரி தீவனையும் சரி, என்னது அக்கிரமா இருந்தாலும் சரி நிக்கரமா இருந்தாலும் சரி எக்கிரமா இருந்தாலும் அப்படிங்கிறது சிறப்புமா.
தீவனை
சிறப்பு அதான் அவனோட சிறப்பு உண்மை. எக்கிரமத்தினாலும் அவன் அனுக்கிரகம் செய்தாலும் நிக்கிரகம் செஞ்சாலும் அவன் அருட்சக்தியா இருந்தாலும் திரோதான சக்தியா இருந்தாலும் அறக்கருணையா இருந்தாலும் மரக்கருணையா இருந்தாலும் கருணையே அது அவனுடைய சிறப்பு. திரோபவித்தல் சங்கரித்தலுக்குட்பட்ட செயல்களும் அருளே என்பார். ஏற்கனவே பார்த்த மேல பார்த்துடுங்க, எல்லாம் அருளே ஆகும்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். எக்கிரமத்தினாலும் இறை செயல் அருளே என்றார். ஏகாரம் தேற்றம், ஏகாரம் இருக்கு அருளே, அருளும் இல்லை அருளே, அருள் ஒண்ணுதான், வேற ஒண்ணுக்கு அங்க வேலையே இல்லை.
அருளே அருளே
பெருமாட்ட இருக்கிறது எப்பவுமே அருள் தான். அருளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடாது. அருளே நமக்கு புரியுதோ புரியலையோ சொல்லி பழகணும்.
நம்மளால ஏத்துக்க முடியலனாலும் என்ன செய்யணும்? சொல்லி பார்க்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம அறிவுல வரும், இறைவன் நம்மை என்ன செய்வதில்லை, துன்பப்படுத்துவதில்லை. இல்லைங்க துன்பத்திலேயே உட்காந்துக்கிட்டு இப்படி சொல்லதானா? துன்பத்திற்கு காரணம் நம்ம செஞ்ச வினைதான். அவனுடைய நோக்கம் நம்மை துன்பப்படுத்துவது அல்ல. துன்பம் ஊட்டுவதற்கு காரணம் நம்மை திருத்துவது. திருந்திட்டா துன்பம் நிறுத்தப்படும். இப்ப இன்னும் திரும்ப திரும்ப எனக்கு துன்பம் வருதுன்னா என்ன அர்த்தம்? திருந்தலன்னு அர்த்தம். திருந்தலன்னு அர்த்தம். திருந்திட்டா துன்பம் வர இல்லைங்க, நான் இப்ப ரொம்ப திருந்திட்டேங்க அப்படின்னா அது பொய். ஏன்னா திருந்தினதுக்கு அப்புறமும் அவன் துன்பத்தை ஓட்ட பார்ப்பான், அது தெளிவா தெரியும். சரிங்களா? இப்ப நம்ம இப்ப இருக்கிறோம்னா ஒரு வேளை நமக்கான சூழல்கள் நம்மை அப்படி வச்சிருக்குதுன்னு வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மயான வைராக்கியம்னு ஒண்ணு இருக்கு. மயான வைராக்கியம் என்னது?
அந்த இடத்துல இருக்கும்போது எதுவும் செய்யவே மாட்டேன்.
ஆஹ் அது அங்க போய் உக்காந்துக்கிட்டு தான் இளவு வீட்டுல உக்காந்துக்கிட்டு வாழ்க்கை நிலையற்றதுன்னு எல்லாரும் பேசுவோம். அங்க வந்தவன் பூரா ஞானிதான். எங்க இளவு வீட்டுல இருக்கிறவன் பூரா ஞானிதான். எது வரைக்கும்? நீரினில் மூழ்கி நிலை புடைந்தாரே. போய் குளிச்சுட்டானா அந்த நினைப்பெல்லாம் போயிடும். பழையபடி அவன் அஞ்ஞானி ஆயிடுவான். அப்ப எது வரைக்கும்? மயான வரைக்கும் அவன்கிட்ட ஒரு வைராக்கியம் இருக்கும். ஆமாங்க, என்னங்க வாழ்க்கை, அதெல்லாம் ஒரு நிலையற்றதுங்க. பாருங்க, எங்க இப்பதாங்க பேசிட்டு வந்து படுத்தாரு போயிட்டாரு, ஓ இனி இருக்கிற காலத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணணுங்க, இப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுங்கன்னு பேசுவான். வந்ததுக்கு அப்புறம் அப்படியே மறந்துடுவான் எல்லாரும். இது யாரையும் எவனும் இல்லை, நம்ம தான் அது. சொன்னா ஏதோ வேற யாரையும் பேசிட்டு இருக்கிற நினைச்ச கூடாது, நமக்கு தான் அது. அந்த அந்த ஆள்லாம் யாரு? அவன் அதுக்கு மயா மயான வைராக்கியம்னு பேர். அது போல நம்பிட்டு இருக்கிற வய வைராக்கியம் எல்லாம் மயான வைராக்கியமா உண்மையான வைராக்கியமானு நமக்கு தெரியாது. நம்ம அப்படியே கொள்கையோடு இருக்கிறேன், திருமறை பற்றோடு இருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன் நினைச்சுக்குவோம். பெருமான் வச்சிருக்கிறாரு நம்மளை. இங்கிருந்து இதுல அப்படி கொஞ்சம் மடை மாற்றுனா நம்ம நிலைமை என்ன ஆகுங்கிறது யாருக்கு தெரியும்? அவனுக்கு நல்லா தெரியும். புரியுதுங்களா? என்ன நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொன்றாலும் மன்னியசி சங்கரன்தாள் மறவாமை பொருள் அப்படிங்கிறது அவர்களுக்குரியது. நமக்கெல்லாம் அது இல்லை. நம்மெல்லாம் இப்ப நம்ம பெருமானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், பாடிக்கிட்டே இருக்கிறோம், சிந்திச்சுட்டே இருக்கிறோம்னா நாம வச்சிருக்கிறோம்.
வேற எங்கேயும் அந்த பக்கம் இந்த பக்கம் போகாம இந்த மந்தை ஆட்டை அப்படியே அணை கட்டி கூட்டிக்கிட்டே போற மாதிரி இப்ப கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். இந்த ஆட்டு அந்த ஆட்டை கொஞ்சம் அப்படி ஒரு மடை மாற்றம் பண்ணுனா இது என்ன ஆகுங்கிற யாருக்கு தெரியும்? அவனுக்கு தெரியும். அவன் கருணையோடு என்ன செஞ்சிருக்கிறான், வேண்டாம் வேண்டாயா, இது தனியால அவுத்து விட்டுறாதீங்க அப்படின்னு மந்தையோட போகட்டும் அப்படின்னு ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அந்த மந்தையில தான் நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். உண்மையால தனியா விட்டாதான் நம்ம கதை தெரியும். அப்போ இப்ப இருக்கிற நிலை அவன் கருணையோடு செய்ததுதான். இந்த இடத்துல நமக்கு ஒரு துன்பத்தையோ மறுதலையோ கொடுத்தாதான் நம்ம யோகியதை தெரியும். பெரிய துன்பம் வந்துட்டாலும் துன்பம் வந்தாலும் பரவாயில்ல சாமி, நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோமான்னு கேட்டா தெரியல. வந்தாதான் தெரியும் நாம அப்படி இருப்போமா இல்லையான்னு வந்தாதான் தெரியும். அப்போ அது வரைக்கும் அவன் என்ன செஞ்சிருக்கிறான், இவனை டெஸ்ட் எல்லாம் பண்ண வேண்டாம். ஏன் டெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்னு அவனுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம், என்ன துன்பம் வந்தாலும் வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உணகலல் மாடுறதெல்லாம் சரிதான், நிக்கணுமா இல்லையா? நம்ம நிப்பமான்னு கேட்டா இப்ப கேட்டா நிப்போன்னு சொல்லுவோம். ஆனா வந்தாதான் தெரியும், வந்தாதான் தெரியும். அப்போ இது வரைக்கும் நமக்கு என்ன செய்யும், இன்னும் துன்பம் வந்துகிட்டே இருக்கு. துன்பம் வந்துகிட்டே இருக்குன்னா உண்மையாலுமே நம்ம அறிவு முழுசா திருந்தலைன்னு அர்த்தம். இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், அறிவை செம்மை செய்து கொண்டு இருக்கிறான், செம்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. இப்ப அந்த துன்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து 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 என்ன செய்யறான், அறிவை திருத்திக்கிட்டு இருக்கிறான். என்னைக்கு நமக்கு அந்த செம்மை நிலை வருகிறதோ அன்னைக்கு துன்பம் முழுமையா நிற்கும். அது வரைக்கும் துன்பம் என்ன ஆகும், வந்துகிட்டு தான் இருக்கும். வர்றதுக்கு காரணம் நான் நல்லா தானே இருக்கிறேன் நாம கேட்கலாம். ஆனா நம்ம நல்லா இருக்கிறோமா இல்லையாங்கிறது அவனுக்கு தான் தெரியும். அறிவு இன்னும் முழுதா திருந்தல, அதான் உண்மை. அப்ப திருந்துகிற வரைக்கும் துன்பத்தை இறைவன் நமக்கு ஊட்டி கொண்டுதான் இருப்பான். நம்ம ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிட்டாலும் அதுதான் உண்மை. சரி, அடுத்த பாடல் பாருங்க. மேல.